திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதியகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கிறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். அனைத்து ஆன்மீக கோடி பக்த கோடிகளுக்கு அடியனுடைய பணிவான நமஸ்காரம் தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர் மக்களே, பக்தி ஒன் சேனலை இன்னைக்கு நம்ம ஆன்மீக சிந்தனையில ஆன்மீக நேரத்துல இன்னைக்கு என்ன பேச போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவாக எல்லாத்துக்கும் இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம் என்னன்னா, Thoppukaranam. விநாயகருக்கு முன்னாடி யாரு Thoppukaranam போடணும், யாரு Thoppukaranam போடக்கூடாது என்கிற ஒரு சில சந்தேகங்கள்லாம் இருக்கும். அது யார்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தகுந்த ஆசானகிட்டையோ அங்க இருக்கக்கூடிய அர்ச்சகர்கிட்ட கேட்கலாம், அல்லது உங்களுடைய ஆன்மீக குருட்ட கேட்கலாம். சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, Thoppukaranam அப்படின்னு சொல்லிட்டு விநாயகருக்கு உகந்தது சொல்லிட்டு எல்லாரும் போடுவாங்க. போடுறது தவறு கிடையாது. ஆனா எப்படி போடணும் என்பதுதான் நமக்கு இந்த இடத்துல சிந்திக்க போறோம். இப்ப பொதுவாக விநாயக பெருமான் அப்படின்னு சொன்னாலே இன்னைக்கு தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா வீதிக்கு வீதிக்கு விநாயக பெருமான் இருக்கிறார். ஒரு ஏதாச்சும் ஒரு தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னா கணபதி பூஜை ஆரம்பிக்கிறோம். ஏதாச்சும் ஒரு ரியல் எஸ்டேட் தொழில் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அந்த தொழில வந்து ஒரு இடத்த ஒதுக்குவாங்க. அந்த இடத்த ஒதுக்குறதுக்கு உண்டான கோயில் இடம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது vinayagar ஆலயமாக இருக்கும். அந்த விநாயக பெருமானுக்கு அவங்களுக்கு என்ன இடம் உணர்த்துறாரு, சித்தி கணபதி, வல்லப கணபதி, ராஜ கணபதி, செல்வ கணபதினு அப்படின்ட்டு ஒவ்வொருத்தரும் ஒதுக்கி அதுக்கு உண்டான பூஜைகள்லாம் பண்ணுவாங்க. இந்த vinayagar valipadu பாத்தீங்கன்னா மக்கள் மனசுல அதிகமாக சென்டிமெண்ட் அதிகமா வந்துருச்சு. வருஷத்துக்கு ஒரு தடவை பாத்தீங்கன்னா ஆவணி மாசத்துல வரக்கூடிய vinayagar சதுர்த்தியை மிக பிரம்மாண்டமாக கொண்டாடவும், அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா அந்த பூஜையை எப்படி செய்யணும், அந்த பூஜையை எப்படி எல்லாம் நம்ம valipadu பண்ணணும், கணபதி ஹோமம்னா என்ன, இந்த மாதிரி இருக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் இந்த யூடியூப் சேனல்ல எதிர்காலத்துல நம்ம பார்க்கலாம். இப்போ விநாயகர் பெருமானுக்கு அப்படின்னா Thoppukaranam போடுவது வந்து ஒரு எளிமையான விஷயம்தான். ஆனா எப்படி போடணும், எப்படி பண்ணணும் என்பது ஒரு மரபு இருக்குது. இதுல என்ன விஷயம் சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, பொதுவாக ஆண்கள் சிறார்கள் முதற்கொண்டு வயசானவர்கள் முதற்கொண்டு பாத்தீங்கன்னா உட்கார்ந்து Thoppukaranam போடணும். நல்லா இந்த இடத்த வந்து காதை அதாவது மாத்தி பிடிச்சுக்கணும். இந்த கையில இருந்து மாத்தி பிடிச்சிட்டு தோப்புக்கரணத்தை வந்து உட்கார்ந்து எந்திரிச்சு ஒரு 3 தடவையிலிருந்து 3, 7, 9 தடவை மணிக்கு நீங்க அதை வரிசையாக Thoppukaranam போடலாம். சரி, பெண்கள் போடலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா பூ அடையாத அளவுக்கு, அதாவது வயசுக்கு வராத பெண்கள் Thoppukaranam போடலாம். வயசுக்கு வந்த பெண்கள் Thoppukaranam போடுவது தவிர்ப்பது நல்லது. அப்போ என்ன பண்ணலாம் கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு மாட்டு வழின்னு கேட்டீங்கன்னா பாவனையாக இந்த காதை பிடிச்சு அப்படியே இந்த யானை எப்படி தலையாட்டுமோ அந்த மாதிரி நீங்க வந்து Thoppukaranam போடலாம். அதாவது உட்கார்ந்து போட வேண்டாம். பெண்களுக்கு மட்டும் வந்து விதிவிலக்கு உண்டு. இது எடுத்துக்காட்டு நமக்கு எது அடிப்படை சொல்றோம்னா, நம்ம திருக்கோயிலுக்கு போனோம் அப்படின்னா கோயில்ல வந்து கொடிமரத்துக்கு முன்னாடி நமஸ்காரம் பண்றப்ப ஆண்களுக்கு தனியாக நமஸ்காரம் பண்ணணும், பெண்களுக்கு தனியாக நமஸ்காரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சில விதிகள்லாம் இருக்குது. அந்த விதி என்ன கேட்டீங்கன்னா, ஆண்களுக்கு அஷ்டாங்க நமஸ்காரம் அப்படின்னு சொல்லக்கூடிய நமஸ்காரம் இருக்கு. பெண்களுக்கு பஞ்ச நமஸ்காரம் சொல்லக்கூடிய நமஸ்காரம் இருக்குது. அப்போ இதுலயே நமக்கு வழிபாட்டுல ஒரு சில பெண்களுக்குன்னு தனியான valipadu, ஆண்களுக்கு தனியாக வழிபாடுன்னு ஒதுக்கி இருக்காங்க. அது என்ன காரணம்ட்டு நம்ம இந்த சேனலை விரிவா பார்க்கலாம். அதனால இன்னைக்கு இந்த சிந்தனையில வந்து ஆண்கள் சிறாக வயோதிகமாக கொண்டு கீழே உட்கார்ந்து போற மாதிரி Thoppukaranam போடலாம். சில பேர் வயசானவங்க மூட்டி வலி எடுக்க அப்படின்னாவும் அதே பாவனையாக போட்டு அவங்களுக்கு என்ன முடியுதோ உங்களுக்கு இறைவன் உணர்த்தி வேணா செய்யுங்க. ஆனா பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா வயதுக்கு வந்த பெண்கள் அந்த பாத்தீங்கன்னா அவங்க வந்து பாவனையாக இப்படி Thoppukaranam மட்டும் தலையாட்டினா மட்டும் போதும். என்ன சிந்தனையை வந்து இன்னைக்கு நம்ம இந்த யூடியூப் சேனல் பார்த்திருக்கோம். இந்த vinayagar வழிபாடெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான vinayagar வழிபாடு. உங்களுடைய தொழில பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், எந்த ஒரு தொழிலாகட்டும், கல்வியாகட்டும், கலைகளாகட்டும், எதுவாக இருந்தாலும் ஒரு மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி ஒரு சின்னதா வந்து தூப தீப நைவேத்தியம் காண்பித்து vinayagar பெருமானுக்கு அந்த சிதற தேங்கான்னு சொல்லுவாங்க, அதை உடைச்சி vinayagar பெருமானை நமஸ்காரம் பண்ணீங்கன்னா உங்களுடைய எல்லா விதமான சகல தடைகளையும் நிவர்த்தியாகும், காரியங்களை ஜெயிக்கலாம். அதனால இன்னைக்கு இந்த சிந்தனையில யாரு Thoppukaranam போடணும், யாரு Thoppukaranam போடக்கூடிய இந்த சிந்தனையை நம்ம சிந்திச்சிட்டோம். இதை பத்தி கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது என்று சொல்லி இந்த சிந்தனை நிறைவு செய்கிறேன். திருச்சிற்றம்பலம்.